ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கத்திரிக்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு தேவையான கத்திரிக்காயை கார்டன்லேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்கள், கார்டன்லேருந்து கத்திரிக்காய் பறித்து எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா கத்திரிக்காயும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு நம்ம இப்போ கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வச்சு நம்ம கத்திரிக்காய் பொரியல் பண்ணலாம். அடுப்பில் வாணலை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டை வந்து இதனோடு சேர்த்துக்கலாம். அப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா அதை கிண்டி விட்டுடலாம். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து அதனோடு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம லைட்டாக உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கணும். அப்படின்னா சீக்கிரமாக வந்து கத்திரிக்காய் வதங்கிடும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து லைட்டாக நல்லா வேகும், இல்லைன்னா வேகாத மாதிரி இருக்கும். இப்போ அரை கிளாஸ் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா அந்த தண்ணி எல்லாமே சுண்டுற அளவுக்கு நம்ம இதை ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே சுண்டி கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இது சாதத்தோட, வெள்ளை சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.